அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார். தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். கெட்டது செய்ய நினைப்பவர்கள் இந்த வாரத்தில் நல்லது செய்ய தூண்டுவாங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலில் ஏற்றத்தை கொண்டு வரும். புதிய கடைகளை நீங்கள் திறப்பீங்க. வியாபாரத்திற்கு தேவையான உதவிகள் வெளியூரில் இருந்து கிடைக்கும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. உறவினர்களால் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. சகோதர சகோதரர்கள் வகையில் அனாவசியமான செலவுகள் ஏற்படலாம். புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. எதையுமே திட்டம் போட்டு செய்யுங்கள். நாம் நினைப்பது ஒன்றாக இருந்தாலுமே நடப்பது வேறாக இருக்கும். குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. விரோதிகள் வேரோடு அழிந்து போவாங்க. விவசாய தொழிலில் மனம் ஈடுபடக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்காரு. வீட்டுல மங்கள காரியங்கள் நடைபெறும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீங்க. சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தாயார் வகையில சில சிக்கல்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தாய்மாமன் வீட்டு பிரச்சனையில தலையிடாதீங்க. ராகு ஆறாம் வீட்டுல இருக்காரு. நீங்க நினைத்தது தான் நடக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருப்பீங்க. மனைவி பிறந்த வீட்டிற்கு நடையை கட்டி விடுவாங்க. கேது பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களை தேடி வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் கவனமான முறையில் சரி செய்ய வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ராசியில அற்புதமான சில நிகழ்வுகளால் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். பகைவருக்கு நன்மை செய்யும் சமநிலை கொண்ட இதயம், நடுநிலையான குணமும் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் உண்டு. இல்லத்தரசிகள் நீண்ட நாட்களாக மனதில் நினைத்த சுபகாரியங்களை நடத்தி முடிப்பாங்க. ஒரு சிலர் வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் பெறுவாங்க. ஹோட்டல், திரவ பொருள், கால்நடை விற்பனை தொழில்துறையில லாபமான ஒரு காலகட்டம். வாகனங்கள், ஆடை ஆபரண விற்பனை வியாபாரிகளுக்கு தொழிலில் புது பங்குதாரர்கள் சேருவாங்க. அரசு நிறுவன ஊழியர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய திட்டங்களில் முதலீடு செய்வதுடன் நிலுவையில் உள்ள கடைகளை நீங்கள் தீர்ப்பீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் எலக்ட்ரானிக் நிறுவன, மின் உற்பத்தி நிறுவன பங்குகளில் லாபம் பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் செய்முறை தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்களும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சு கொள்வதும் ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகங்களில் அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குலதெய்வ வழிபாடு சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் என வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நன்மைகள் ஏற்படலாம். பண வரவு அதிகரித்தாலும் பழைய கடன்கள் அல்லது நோய்களால் உங்களுக்கு கவலை ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய திருப்திப்படுத்தும் வகையில் செலவுகள் ஏற்படலாம். அரசாங்கத்திடமிருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். நல்ல ஒரு குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படலாம். புதிய கடைகளை வாங்க வேண்டிய சூழ்நிலை எழக்கூடியதாக இருக்கு. தீய குணம் உள்ள நபரிடம் நீங்கள் விலகி இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. வெற்றிகரமாக நடக்கும். நல்ல நண்பர்களுடைய சேர்க்கையால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவு நல்ல முறையில் இருக்க ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்துடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடுவதால் செலவுகள் அதிகரிக்கும். சிலருக்கு வாகன யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. விவசாயம் மூலம் அதிக வருமானம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அரசு பணியாளர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாகும். பிள்ளைகளுடைய த நலன்களில் உங்களுடைய திறமைகளால் நல்ல பெயர்கள் எடுத்து பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பாங்க. சிலருக்கு பணியில் காரிய தடைகள், காலதாமதம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. காரியங்களில் பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாம். தொகுதியில் மதிப்பு கூடக்கூடியதாகவும் இருக்குது. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு யதார்த்தமான படைப்புகளால் அனைவருடைய கவனத்தையுமே நீங்கள் ஈர்ப்பீங்க. வேற்றுமொழி வாய்ப்புகளால் புகழடைவீங்க. சம்பள பாக்கி உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. எதிர்பார்த்த இடங்களில் இருந்த பண வரவு தாராளமாக இருக்குது. உறவினர்களுடைய வருகையால் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் என உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. தொலைதூர சுப செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கும். தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் வெற்றி பெறும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கக்கூடியதாகவும், சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய வீட்டில் வீண் விவகாரங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்வதுடன் நிலுவையில் உள்ள கடைகளை நீங்கள் தீர்க்கக்கூடியதாகவும், ஷேர் மார்க்கெட் பிரிவில் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. மின் உற்பத்தி நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களை சுற்றி இருப்பவர்களுடன் நல்ல உறவினர்களை ஏற்படுத்தி முயற்சிப்பீங்க. பயனற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உங்களுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடியதாக இருக்குது. விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். எல்லா படைப்பாற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் வேலையில் ஏதேனும் ஒரு சவால்கள் வந்தாலுமே அதனை பொறுமையுடனும் புரிதலுடனும் நீங்கள் எதிர்கொள்ளுங்கள். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட நீங்கள் முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு உங்களுடைய புத்துணர்ச்சியை உணர வைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் பிறந்தவர்களுக்கு கவனத்துடன் செயல்படுவதுடன் சுலபமாக முடிந்துவிடக்கூடியதாக நினைக்கும் காரியங்கள் கூட சற்று தாள காலதாமதமாகலாம். மனதில் இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரசு மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான ஒரு பலன்கள் நீங்கள் கிடைக்கலாம். வெளியூர் பயணங்கள் அதன் மூலம் உங்களுக்கு அலைச்சல் உண்டாகலாம். தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். கலைத்துறையில் தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திடுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலுமே முடிக்கக்கூடிய காரியங்கள் கூட தாமதமாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேணும். ஒரு முறைக்கு இரண்டு முறை பாடங்களை படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வாகன அமைப்பில் அனுகூலமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக, எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். பெற்றோர் பெரியோர் தேக ஆரோக்கியத்தில் மட்டுமே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் அனுகூலமும் உங்களுக்கு ஏற்படலாம். என் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.